மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருமணஞ்சேரி என்ற அற்புதமான பிரசித்தி பெற்ற தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கோபுர தரிசனம் நமக்கு புண்ணியங்களை கொடுக்கும். ஐந்து நிலை ராஜகோபுரம் வான் உயர்ந்து நம்மை வரவேற்கின்றது. ஐந்து கலசங்களைக் கொண்ட இந்த ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் நமக்கு கல்யாண நலன்களை அருள்வார் சிவபெருமான். அருள்மிகு உத்வாகநாதர் கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற நாமம் கொண்டு அருளாட்சி புரியும் இந்த அழகிய தலத்தை நாம் கண்குளிர தரிசனம் செய்ய இருக்கின்றோம். முதலில் மாலை அணிந்து நம்மை வரவேற்கும் வேழமுகனை வேண்டுகின்றோம். வேழமுகனை வணங்கி இங்கே இருக்கும் கொடிமரத்தையும் தரிசனம் செய்கின்றோம். வாழ்க்கையில் திருமண பாக்கியம் தடைப்பட்டவருக்கு என்றே இருக்கும் அருமருந்தாக விளங்கும் பழம் பெரும் பதியை இப்பொழுது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். நந்தியம் பகவானை வணங்கி ஆலயத்திற்குள் பிரவேசிக்கையில் இதன் தொன்மையும் வரலாற்று சிறப்பும் தெரிய வருகின்றது. இங்கே மற்றொரு வேழமுகனாக விநாயகப் பெருமான் நம்மை வரவேற்கின்றார். அம்பிகையானவள் கோகிலாம்பாள் என்ற நாமத்தோடு இங்கே அற்புத வடிவம் கொண்டு காட்சியளிக்கின்றாள். இறைவனும் இறைவியும் திருமணக் கோலம் கொண்டு அவர்களுடைய கரம் பற்றி இருக்கும் அற்புத கோலத்தையும் இங்கு நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். வேழமுகனை தரிசித்தால் வாழ்க்கையில் இருக்கும் தீவினைகள் மாளும். இங்கே தமிழ்க் கடவுளாம் முருகனை வேலும் மயிலும் துணை என்று இரண்டு தேவியரோடு தரிசித்தோம். கோஷ்டத்தில் வலம் வருகையில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று தென்முகக் கடவுளை தரிசித்தோம்.
பூலோகத்தில் பிறந்திருக்கிற பெண்களுக்கெல்லாம் மாங்கல்யம் பிரபாசிக்கிறதுக்காக ஏற்பட்ட கல்யாணம்.
ரதிதேவிக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்த இடம், ராவணன் சாமகானம் பண்ணின இடம், ஆமைக்கு ஆணுருவம் கிடைச்ச இடம், ராகு பகவானுடைய அர்த்தகாயத்தை நிவர்த்தி பண்ணி அவருக்கு பூர்வ சரீரத்தை கொடுத்து மங்கள ராகுவாக இங்கே வச்சுருக்கார். அவர் இங்கே வடக்கு பிராகாரத்தில் துர்க்கியம்மனுக்கு பக்கத்தில் தேவகோஷ்டத்தில் குபேர ஸ்தானத்தில் மகாவிஷ்ணு அம்சம், மகர குண்டலம், அபயவூர் அஸ்தம், வெள்ளை வஸ்திரம் அணிஞ்சு மங்கள ராகுவாக காட்சியளிக்கிறார். அவருக்கு அமாவாசையும் பூர்வ பல்குனி நட்சத்திரமும் ரொம்ப விசேஷமான நாள்.
ॐ श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपपासाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्ड पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूरमज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणी कनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरीवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारिनासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लुप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारिरदनच्छदा शुद्धविद्याङ्कुराकार द्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदसमाकर्षि दिगन्तर निजसल्लापमाधुर्य विनिर्भत्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेश मानस अनाकलितसादृश्य चिबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्गदकेयूरकमनीय भुजान्विता रत्नग्रैवेय चिन्ताकलोलमुक्ता फलान्विता।
மூலஸ்தானத்தில் அம்பாள் மணப்பெண்ணாக காட்சி. இப்போ கல்யாணம் பொண்ணுன்னா இப்படி தான் உட்காரணும் அப்படின்னு அங்கே உட்காந்துருக்கிற ஆசனத்துக்கு பேர் சுகாசனம். அம்மா வலது காலை மடிச்சுண்டு இடது காலை குத்தி வச்சுண்டு தலையை ஒரு பக்கம் சாய்ச்சுண்டு இடது கையை ஊனிண்டு வலது கையில் நீலோத்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீல தாமரப்பூவை கையில் வச்சுண்டு கல்யாண பொண்ணாக சுகாசன சக்தியாக எட்டு வயசு குழந்தையாக காட்சி. பூலோக பிரத்யக்ஷ விவாக ஸ்தலம். பூலோகத்தில் பார்வதிக்கு பசுதாபம் ஏற்பட்டு அம்பாள் பசுரூபம் நிவர்த்தி ஆகி பரத்வாஜ ரிஷிக்கு குழந்தைய அவதாரம் பண்ணி அந்த குழந்தைய எட்டு வயசில் பூலோக சம்பிரதாயப்படி கல்யாணம் பண்ணின்ற ஸ்தலம்தான் இந்த திருமணஞ்சேரி. இங்கே திருஞான சம்பந்தராலும் திருநாவுக்கரசராலும் பாடல் பெற்ற ஸ்தலம்.
மணக்கோலத்தில் இருக்கும் மங்களாம்பிகையாக அழகான கோலத்தில் கோகிலாம்பாளை நாம் தரிசனம் செய்கின்றோம். சிவபெருமானும் உமாதேவியும் ஒரு முறை கைலாயத்தில் இருக்கும் பொழுது அம்பிகையானவள் ஈசனை வணங்கி மற்றும் ஒரு முறை தங்களை திருமணம் செய்து இன்புற்று இருக்க வேண்டும் என்று வரம் கேட்க ஈசனும் பதில் சொல்லாமல் நாளை கடத்தினாராம். அதனால் அம்பிகையானவள் கோபமுற்றாள். பூலோகத்தில் பசு வடிவம் எடுத்து இங்கே வந்து பிறகு சாப விமோசனம் வேண்டி பல இடங்களில் பசுவாக அலைந்து திரிந்து ஈசனை வழிபட்டாளாம். ஒரு நாள் அம்பிகை பொழிந்த பாலால் ஈசனின் திருமேனி, அந்த அற்புத லிங்கத் திருமேனி குளிரப் பெற்று ஈசன் மனம் கனிந்து அம்பிகை விரும்பியவாறு அவளை பரத மகரிஷிக்கு மகளாக வரவழைத்து திருமணஞ்சேரியில் அவளுடைய கரத்தை பற்றினார். இப்படி உலக மாதா பிதாவாக விளங்கும் ஈசனும் நாயகியும் இணைந்த தலம் என்பதால் நமக்கும் வாழ்க்கையில் திருமண பாக்கியம் என்பது உன்னதமாக நடைபெறும். திருமணம் ஆனவர்கள் ஜீவாத்மா பரமாத்மா சங்கமத்தை வேண்டி இந்த கல்யாண சுந்தரேஸ்வரரிடம் வேண்டினால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த லிங்கத் திருமேனியின் அபிஷேகம் நம் மனத்தையும் குளிரச் செய்கின்றது. இறைவனோடு அங்கே மனோன்மணியாக இறைவி வீற்றிருக்கும் கோலத்தையும் காண்கின்றோம். ஜோதிமயமான இறைவனின் தீபாராதனை காட்சியோடு அந்த அபிஷேக பிரியரை குளிர்விக்கும் காட்சி. இந்த பால் அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் வளத்தை கொடுக்கும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே என்று இங்கு இருக்கும் அந்த பிரம்மாண்ட லிங்கத் திருமேனியைக் கண்டு நாம் வரங்களை பெற்று மகிழ்கின்றோம். ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன். அவனும் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை தன்னுடைய இசையால் வணங்கினான் என்ற வரலாறும் உண்டு. கீழை திருமணஞ்சேரி என்ற பெயரும் இந்த தலத்திற்கு உண்டு. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களுள் இருபத்தி ஐந்தாவது தலமாக போற்றப்படுகின்றது.
மூலஸ்தானத்தில் சுவாமி கல்யாண மாப்பிள்ளையாக இருக்கார்.
சடையார் வள்ளல், அருள்வல்லநாதர், உத்வாகநாதர், கல்யாண சுந்தரேஸ்வரர், மாப்பிள சுவாமி, மணக்கோலநாதர்லாம் பேர். அவருக்கு சிரசில் குடிமி இருக்குது. அதனால் திருநாவுக்கரசர் தேவாரத்தில் பட்ட நெற்றியர் பாய்புலி தோழினர் நட்டம் நின்று நபில்பவர் நாள்தோறும் சிற்றவார் திருவார் மணஞ்சேரியம் வட்டவார் சடையார் வள்ளல் வாழ்த்துமே அப்படின்னு மிக அருமையாக பாடியிருக்கார். அந்த பாடலுக்கு இணங்க மூலஸ்தான இறைவனுக்கு சிரசில் குடிமி இருக்குது.
கல்யாண சுந்தரேஸ்வரர் அலங்காரத்தோடு அங்கே மனோன்மணியோடு காட்சி தருகின்றார். சித்திரை மாதம் கல்யாண உற்சவம் வருடந்தோறும் இந்த ஆலயத்தில் நிகழ்த்தப்படுகின்றது. அந்த நாட்களில் இந்த ஊரே தங்கள் இல்லத்தில் ஒரு திருவிழா என்றால் எப்படி இருக்குமோ அதுபோல விமரிசையாக அலங்காரத்தோடு இருக்கும். அந்த கல்யாண காட்சியை கண்டால் முக்தி இன்பம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்பது சான்றோர்களின் வாக்கு. துன்பத்தை துடைக்கும் துர்கா தேவியையும் அருகே ராகு பகவானையும் இந்த ஆலயத்திற்கு வந்தால் ஒருங்கே தரிசனம் செய்யலாம். அவள் நவக்கிரக நாயகியாக ராகு தோஷத்திலிருந்து நம்மை விடுவிப்பாள். மங்கள ராகுவின் அருள் பெற்றால் வாழ்க்கையில் பல சிறப்புகளும் நம்மை வந்து அடையும். இங்கே நேர்த்தியான அலங்காரத்தோடு இருக்கும் இறைவனின் தீபாராதனை காட்சி நமக்கு கிடைக்கின்றது.
மந்தஸ்மித முகம் சாந்தம் சோடசாப்திவ யௌவனம். சுவாமிக்கு பதினாறு வயசு. அஷ்டமேத் பவேத் கௌரி தசமேது பார்வதி. அம்பாளுக்கு எட்டு வயசு. இந்த பதினாறு வயசு பையனும் எட்டு வயசு பொண்ணும் மனோரில் நின்னா என்ன அழகு இருக்குமோ அந்த மாரி இங்கே இருக்கிறார். நம்ம என்னெல்லாம் அணிகலன் போட்டுருக்கோமோ அதேமாரி அவரும் போட்டுருக்காரு. இங்கே இங்கே சுவாமி சிரித்த முகத்தோட கம்பீரமாக அந்த அம்பாளுடைய கையை பிடிச்சிண்டு தன்னுடைய சக்தி பாகத்தினால் சக்தி பாகமான இடது கையால் அனுகிரகம் பண்ணுறார். சுவாமிக்கு வலதுகரமாக அம்பாள் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குற வரைக்கும் புருஷ முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு நம்ம இந்து சம்பிரதாயம் இருக்குது. பதியின்றி வேறொரு கதி இல்லை அப்படின்னு சொல்லி இறைவனை போய் பார்வதி தேவி சரணாகதி அடைகிற மாரி ஒரு காட்சி. அம்பாள் திரிபங்க சொரூபியாக இருக்கா. உதரபந்தம் சிகாபந்தம் கௌதுகாபந்தனம்னு சொல்லக்கூடிய திருபங்கத்தோட அம்மா வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சு சிரித்த முகத்தோட அந்த வீட்டுக்கார் பார்த்தையே பார்த்துட்டு இருக்கிற மிக அற்புதமான காட்சி.
இறைவனும் இறைவியும் திருக்கரங்களை பற்றியபடி இருக்கும் திருமண கோலத்தை நாம் வணங்குகின்றோம். அம்பிகை சற்றே நாணத்தோடு இருக்க மாப்பிள்ளை கம்பீரத்தோடு இருக்கும் இறைவனைக் காண கண் கோடி வேண்டும். அங்கே திருமண வரம் வேண்டுவோர் ஒரு பக்கத்திலும் இறைவன் அருள் பெற்று மணமானவர்கள் அங்கு மணப்பெண்ணோடு இன்னொரு பக்கத்திலும் அமர்ந்து இறைவனை வழிபடும் கோலத்தை நித்தியம் நாம் காணலாம். இறைவனும் நித்திய கல்யாண சுந்தரேஸ்வரராக இங்கே ஆடம்பரமாக அருளாட்சி செய்கின்றார். கந்த புராணத்தில் வரும் அற்புத வரலாறு இங்கே தான் நடந்தது. இறைவனை அந்த யோக கோலத்திலிருந்து மாற்ற மன்மதன் பூவினால் இருக்கும் அம்பினை எய்தினார். அவருடைய தவக்கோலம் கலைந்தது. அவர் நெற்றிக் கண்ணை திறந்து மன்மதனை தகனம் செய்தார். ஏன்? கைலாயத்தில் ஆசைக்கு இடமில்லை. இதனால் மனம் வருந்திய ரதிதேவி இறைவனை நாடி உலக நன்மைக்காக சூரபதுமனை அழிக்க முருகக் கடவுளை நீங்கள் சீக்கிரம் கொடுக்க வேண்டியே அவளுடைய நாயகனாம் மன்மதன் அவர் மீது அம்பு எய்தினான் என்று தன்னுடைய நியாயத்தை சொல்லி வேண்ட திருமணஞ்சேரியில் மாய்ந்த மன்மதனை மறுபடியும் ரதிதேவிக்கு கொடுத்தார் இறைவன். நாம் வாழ்க்கையில் இழந்த எல்லா செல்வங்களையும் திரும்ப பெற வேண்டுமென்றால் நாம் நாட வேண்டிய அழகான பதி இந்த திருமணஞ்சேரி. திருமணம், இழந்த செல்வம், இழந்த பதவி என அனைத்தையும் நல்கும் கருணாமூர்த்தியாக இறைவன் இங்கே இருக்கின்றார். இப்படி இறைவன் இறைவியை கல்யாண கோலத்தில் தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சிறப்போடு இருப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.